உயிர்மொழி நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு செலிபிரிட்டி டாக் ஷோல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, பாம்பே ஜீன்ஸ் போன்ற படங்கள்ல ஸ்டில் போட்டோகிராஃபியை வச்சு ஒரு தனி கதையவே சொன்ன சார் ஜீவன் சார் கூட தான் இன்னைக்கு நம்ம இணைஞ்சிருக்கோம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் சார். சார், இப்போ வந்து தமிழ் இயக்குனர்கள் நிறைய பேர் கூட நீங்க டிராவல் பண்ணிருப்பீங்க.
ம், ம், ம்.
அதுல உங்களை இன்ஸ்பயர் பண்ண தமிழ் இயக்குனர் யாரு சார்?
அது உலகத்துக்கே தெரியுமே, தமிழ் சினிமாவுக்கே தெரியும். மணிரத்னம் நம்பர் 1ல இருக்காரு. ரெண்டாவது டைரக்டர் சங்கர் இருக்காரு. அப்புறம் அதுக்கு அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா?
ஆமா சார். ஆமா சார்.
அவங்க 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 2 பேரும் தானே இப்போதைக்கு பெரிய ஆளுமை.
ஆமா சார்.
பாரதி ராஜா சார் கூட ஒர்க் பண்ணி இருந்திருக்கணும். அப்போ அது நட்பு மட்டும்தான் கிடைச்சிது. அது அந்த காலத்தில் நம்ம போய் சினிமாவில் போய் சேரல. இருந்திருந்தா நம்ம அவர் கூட அவர் ஒர்க்கையும் பார்த்து இருந்திருக்கலாம். அது ரொம்ப ஒரு இழப்பாக தான் பார்க்குறேன் நான்.
இப்போ சார், டிஜிட்டல் சினிமா அப்படின்றது வந்ததுக்கு அப்புறம் சினிமாட்டோகிராஃபியோட ரோல் எந்த விதத்துலலாம் சேஞ்ச் ஆகுது சார்?
சேஞ்சுங்கிறது வந்து என்னென்னா டெக்னிக்கலாக தான் வரும்.
ம்.
மற்றபடி ஐடியாஸ் வந்து எல்லாம் ஒன்று தான். அந்த ஐடியா எல்லாருக்குமே அந்த அந்த ஒரே ஐடியா தான்.
ம்.
நம்ம ஸ்கிரிப்ட் வைஸாக இருக்கட்டும், அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அதை வந்து சினிமாவில் வந்து பதிவு பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரே ஐடியா தான்.
ம்.
பட் அதோட வே ஆஃப் இது மட்டும் மாறி இருக்கு, அவ்வளோ. அப்படி தான் பார்க்கணும், அப்படி தான் பார்க்குறேன் நான்.
ம்.
ஆமாம், வேற ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை.
ஆமா.
அது வந்து டெக்னிக்கலாக வந்து கொஞ்சம் மாறி இருக்கு, அவ்வளோ. அன்னைக்கு ஃபிலிம் ப்ராசஸிங் இருந்தது, பட் அதுக்கான மனநிலைமைங்கிறது வேற மாதிரியா இருக்கும்.
ம்.
அது மனநிலைமைன்னா அது சொல்லவே முடியாது. அது அவ்வளோ சிக்கலான விஷயம். இப்போ அப்படி கிடையாது, அவ்வளோ ரிஸ்க்குலாம் கிடையாது.
ம். ம்.
இப்போ எப்படி எடுத்தாலும் அது வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அவர் வந்து எப்படி நிறைய கரெக்ஷன்லாம் ஈஸியாக பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு இதுக்கு. அப்புறம் எல்லாரும் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலாம், எல்லாரும் டைரக்ஷன் பண்ணலாம் அப்படின்லாம் அங்கே வந்து இப்போ ஈஸியாக வந்துடுச்சு.
ம்.
அப்போ அப்படி கிடையாது.
ம்.
ஒரு ஸ்கிரிப்ட் எழுதணும், ஒரு டைரக்ஷன் பண்ணணும்னா அது வந்து ரொம்ப டெடிக்கேட்டிவாக ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதில் வந்து ஏன்னா அதை வந்து அவ்வளோ கஷ்டம். அது ஒரு ஃபிலிமில் வந்து நீங்கள் அதை கொண்டு வரணுங்கிறது அவ்வளோ கஷ்டமான ஒரு அது கற்றுக்கிட்டா தான் அதை பண்ண முடியும்.
ம்.
இப்போ அப்படி கிடையாது. இது சரியாக வரலைன்னு அழிச்சிட்டு வேற ஒன்று பண்ணலாம், அதில் ஒரு பெரிய லாஸ் வராது.
ம்.
ஸோ அப்படி தான் இதை பார்க்குறேன் நான்.
சார், உங்க சினிமா ஃபீல்ட்ல நீங்க ஃபேஸ் பண்ண ஒரு பிக்கெஸ்ட் ஸ்ட்ரகிள்னா எதை சார் சொல்லுவீங்க? அண்ட் அதை எப்படி நீங்க ஓவர் கம் பண்ணீங்க சார்?
ஸ்ட்ரகிள்னா வந்து இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும்.
ஆமா சார்.
அவங்க அவங்க லைஃப் ஸ்டைலை பொறுத்து தான் அந்த சினிமாவில் வந்து அந்த ஸ்ட்ரகிளை சந்திப்பாங்க.
ஆமா sir.
எனக்கு வந்து நான் போகும்போது பேசிக்காகவே நான் ஃபோட்டோகிராஃபராக இங்கே ஃபோட்டோகிராஃபராக இருந்துட்டு கையில் ஒரு அந்த தொழிலோடு போனதுனால எனக்கு என்ட்ரி ஆகிறது ஈஸியாக இருந்தது.
Okay sir. Okay sir.
இப்போ போனோடனே ஒரு பெரிய ஃபோட்டோகிராஃபர் இருக்காருன்னா அவர்கிட்ட போயிட்டு எனக்கு ஃபோட்டோகிராஃபி தெரியும்னாலே அந்த வேக்கண்ட் ஈஸியாக கிடைக்கும். நான் அவர்கிட்ட போய் தான் கற்றுக்கணுங்கிறப்ப அது கஷ்டம்.
ஆமா சார்.
ஓ, உன்னைய நான் கற்றுக் கொடுத்துக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிற எல்லாரும் அப்படி தானே இருப்பாங்க. நம்ம இங்கே ஆல்ரெடி கற்றுக்கணுன்னே அவங்களுக்கு வந்து அந்த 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 ஏரியாவில் என்ன நடக்குங்கிறத மட்டும் நமக்கு சொன்னால் போதும்.
ம். ம்.
இப்படி போகணும், அவங்கள இப்படி பார்க்கணும், இப்படி பேசணும், இப்படி செய்யணும் அப்படிங்கிறது அந்த அவ்வளோதான். அந்த ஒரே பட் அந்த டெக்னிக்காக வந்து நமக்கு கற்றுக் கொடுக்க தேவையில்லை. சினிமாவுக்கு இப்படி எடுக்கணும் அப்படி அந்த ஃபார்முலா மட்டும் நமக்கு சொல்லி தரணும் அவங்க.
ம்.
அதான் நம்ம அவங்க சொன்னதை நம்ம கேட்டுக்கிட்டா செஞ்சுட்டா போதும்.
ம்.
அதனால ஈஸியாக நான் போயிட்டேன் சினிமாவில்.
ம்.
பட் அப்போ நான் கேமராமேன் ஆகிறதுக்கும் கேமராமேன்லேருந்து டைரக்டர் ஆகிறதுக்கும் அந்த அந்த இடைவேளை இருக்குல்ல, அதை ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப சிக்கலாக இருக்குது.
ஆமா சார்.
இன்றைக்கும் வந்து நான் நல்ல ஃபோட்டோகிராஃபர், நல்ல கேமராமேன் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் வந்து யாரும் வேலை கொடுக்குறது இல்லை. என்னன்னா நான் வந்து டைரக்டர் ஆகிட்டேன் அப்படிங்கிறதுனால அது வந்து பெரிய ட்ராபேக்காக இருக்குது இந்த இந்த சினிமாவில்.
ம். ம்.
அது வந்து பெரிய ப்ளஸ்ன்னு நான் பார்க்குறேன்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து புது டைரக்டர் வர்றீங்க, நான் வந்து என்ன மாதிரி ஒரு தொழில் தெரிஞ்ச ஒரு கேமராமேனை போடும்போது நான் உங்கள் வேலையை சேர்த்து செய்வேன்.
ம். ஆமா சார்.
அது வந்து தொழில் தெரிஞ்ச டைரக்டர்கிட்ட சிக்கலாக இருக்குது. அவனுக்கு தொழில் தெரியும், அதனால வந்து நம்மளே வந்து டாமினேட் பண்ணிடுவான் அப்படிங்கிற சென்ஸில் அவங்க வந்து பார்க்கறதுனால அப்படிதான் பார்க்குறாங்க.
ஆ, கரெக்ட். ம்.
பார்க்கறதுனால எனக்கு வந்து அது ட்ராபேக்காக இருக்கு என்னோட தொழில்.
ம்.
இந்த மாதிரி தான் இந்த மாதிரியான சேலஞ்சஸ் தான் நம்ம வந்து இப்போ நான் எதிர்கொண்டது.
ம்.
மற்றபடி எதுவுமே பண்ணலை. நான் நல்ல ஒரு நேம் தான் எனக்கு கிடைச்சிருக்கு எல்லா ஒர்க்குலேயுமே.
ம்.
இந்த காலச்சூழலும் இந்த இது இருக்கு இல்லையா, அந்த சுச்சுவேஷன் தான் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது. அது அது சரியாகணும், அவ்வளோதான்.
ம். நீங்க வந்து ஃபியூச்சர்ல எந்த மாதிரிலாம் மூவிஸ் வந்து டைரக்ட் பண்ணலான்னு இருக்கீங்க சார்?
அதெல்லாம் நம்ம டிசைட் பண்ணுறது இல்லைங்க, நம்ம Script தான் பண்ண முடியும்.
Okay sir.
அதை வந்து ஒரு ப்ரொடியூசரும் அந்த காலமும் தான் வந்து செட் ஆகும்.
ம்.
யாருக்கிட்ட எப்போ என்ன ஒர்க் அவுட் ஆகும்னு யாருக்குமே தெரியாது. எத்தனை கோடி போட்டு படம் எடுத்தா.